Jai Sriram. Next gen viewers அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா 2026க்கான ராசி பலன்கள் இது எல்லாருமே நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்து சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. நம்ம சேனலை ஏன் பார்க்கணும், இது ஒரு காரணம் இருக்கா இல்லையா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் வெற்றி குறிப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதை செஞ்சால் டெவலப் ஆவேன் ஒன்று. இன்னொன்று பாருங்கள், நிறைய பேர் யோகி அவயோகிங்கிற விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இது விஷயங்கள். அடுத்தது, ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர், ஒரே வயதுடையவர்கள் நிறைய பேர், ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, இவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது. நம்ம 2026ல் எப்போ பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறோம். அந்த வருஷம் முடியும் போது என்னத்த ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சிலர் அந்த வெற்றி குறிப்புகளை கேட்டு வளர்ச்சி அடைவார்கள், சிலர் வெற்றி குறிப்புகளை கேட்காமல் அவர்களுடைய வாழ்க்கையில் பின்தங்கி போவாங்க. அதுக்கான ஒரு அருமையான வியூவர்ஷிப் தான் இப்போ நம்ம 2026ல் நால்வர் சென்று வந்த திருத்தலங்கள், வெற்றி பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் பற்றிய ஒரு அற்புதமான இந்த நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இது கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வருஷம் முதல் முறையாக நம்ம நெக்ஸ்ட் ஜெனில் நான் பண்ணுறேன். 2026 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களுக்கு, இந்த கன்னி ராசிக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா திருமணத்தை விரைவில் செய்து கொள்ள ஆசைப்படுவார்கள். சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிரணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே டைம் ஆயிடும். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஒரு காணி இடமாவது வேணுங்க, இடம் இல்லாமல் எப்படிங்க பொழைக்கிறது? நிலம் வாங்கணுங்கிற ஆசை 2026ல் இருக்கும். ஒரு இடத்த வாங்கி போடுவாங்க, எங்கேயோ ஒரு பக்கம் நம்ம பிள்ளை குட்டிக்கு நல்லா பொழைச்சிக்கிட்டுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருக்கண்டியூர் திருத்தலத்தை மறக்காதீர்கள். திருக்கண்டியூர்னா என்ன? பிரம்மா 5 தலை, அதை வந்து சிவபெருமான் ஒரு தலையை வெட்டி விட்டார். அந்த இடம் தான் திருக்கண்டியூர். அங்கே ஒரு பெருமாள் இருக்கார். என்ன பெருமாள் தெரியுமா? ஹரசாப விமோச்சன பெருமாள்னு பேர். என்ன அர்த்தம்? எங்கேயாவது ஒரு சிவன் கோயிலில் தெரிஞ்சோ தெரியாமலோ யாரையோ மிதிச்சுட்டு சிவசிவான்னு சொல்லாமல் இருந்திருப்போம். அந்த சாப விமோச்சனம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தலம் திருக்கண்டியூர். இந்த கன்னிராசிக்கு வாழ்வியல் பரிகாரம் என்ன தெரியுமா? விளையாட்டு பொருள்களை யாருக்காவது வாங்கி தரணும். விளையாட்டு பொருள்கள், அவங்க தான் கன்னிராசி. கடன் சீக்கிரம் அடையும், கவலை தீரும். அருமையான 2026 வளர்ச்சிக்குரிய 2026 கன்னிராசி. அனைவருக்கும் எளிமையான பரிகாரங்கள். இந்த 12 மாதத்துல இந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா?
2 மாதத்தில் போயிட்டு வர முடியாதா? ரொம்ப செலவு கம்மியாக இருக்கிற கோயில். அதிகபட்சம் இந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை முடிஞ்சால் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இதுவரை 3 பரிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போகலை. வாழ்வியல் பரிகாரம், கோவில் திருத்தலம், இயற்கையான வழிமுறையில் ஏற்படக்கூடிய விமோச்சனங்கள், இதெல்லாம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த 2026ல் நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் வருவதற்கு வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யாராக இருந்தாலும் தாராளமாக கீழே ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.